sengottaiyan கோபிச்செட்டிப்பாளையத்தை சேர்ந்தவர், முத்துசாமி அவர் ஈரோடை சேர்ந்தவர், அவ விட்டா சேலத்தை சேர்ந்த பொன்னையன். இந்த மூணு பேர் தான் ஜெயலலிதாவுக்கு எல்லாமே இருந்தவங்க. அதிமுக அங்கீகாரம் பெற்றது வந்து பழனிசாமியினுடைய கூட்டத்துக்கு தான் அங்கீகாரம் கொடுத்துருக்கு.
ம்.
அவர்கிட்ட என்ன இருக்குது? கட்சி ஆஃபீஸ் இருக்குது, கட்சி கொடி இருக்குது, கட்சி சின்னம் இருக்குது. அதை தவிர தொண்டர்கள் எங்கே இருக்கிறாங்க? என்னத்தை அதை கவுத்து போட்டாங்கன்னா நிமித்து போட்டாங்க.
ம்.
யார் இருக்கிறா உங்ககிட்ட? சசிகலாவால் பாதிக்கப்பட்டவர்கள் செங்கோட்டை ஒருத்தர்.
ஓ.
சசிகலா வந்ததுக்கப்புறம் செங்கோட்டையனுடைய செல்வாக்கு பூரா போச்சு. முத்துசாமி எல்லாருமே அப்படிதான் போனாங்க. இந்த கூட்டமே போனது வந்து சசிகலா என்ட்ரி, அதுக்கு பிறகு இவங்கெல்லாம் எல்லாம் போயிட்டாங்க.
ம்.
உங்களோட பழைய தங்க நகைகளை விற்க, அடகு வச்ச தங்க நகைகளை மீட்டு நியாயமான விலைக்கு விற்க இப்பவே ஜிஎன்ஆர் கோல்டு ட்ரேடர்ஸ்க்கு கால் பண்ணுங்க.
பெரும்பான்மை எம்எல்ஏக்கள் ஜெயிக்க ஜெயிச்சுட்டாங்க பழனிசாமி தலைமையில். எல்லாம் சேர்ந்து சசிகலாவை வந்து சீஃப் மினிஸ்டர் சொல்றாங்க. ஜெயலலிதா இறந்த உடனே சீஃப் மினிஸ்டர்னு அத்தனை எம்எல்ஏக்களும் ஒன்னா சேர்ந்து ஏகமனதாக அதிமுக எம்எல்ஏக்கள் தேர்ந்தெடுக்கிறாங்க. ஒருவேளை சசிகலா வந்திருந்தாங்க இன்னைக்கு சசிகலா தலைமையில் அந்த கட்சி ஸ்ட்ராங்காக நின்றுட்டு இருந்திருக்கும். அமித்ஷா பிடியில் அது இருந்திருக்காது. பாஜக ஒன்றும் பண்ணிருக்க முடியாது. பாஜகவுக்கு அந்த நாலு எம்எல்ஏக்கள் கூட கிடைச்சிருக்கு.
இல்லை, ஒருவேளை அதிமுகலையும் sengottaiyan வெளியே வரார் அப்படின்னா செங்கோட்டையனுடைய அடுத்த கட்ட நகர்வு என்னவாக இருக்கும்?
பழனிசாமியை வந்து அமித்ஷா வந்து கைவிட்டார்னு அர்த்தம்.
ம்.
ஏன்னா என்டிஏ கூட்டணி வெற்றி பெறும், அதிமுக தான் ஆட்சி அமைக்கும் சொல்லிட்டார். யார் முதலமைச்சராக இருக்காங்கிறத வார்த்தையை இன்னைக்கு வரல அமித்ஷா சொல்லலை.
ம்.
ஆக அவர் மைண்ட்ல பழனிசாமி இல்லை. அமலாக்கத்துறை, தேர்தல் ஆணையம், சில நீதி நீதிபதிகள் எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு தான் இது வரலும் பாஜக ஆட்டம் காட்டிக்கிட்டு இருந்தது. அமலாக்கத்துறை அடி வாங்கிடுச்சு. இப்போ டிடிவி தினகரன் சொல்றாருன்னா என்ன அர்த்தம்? அமலாக்கத்துறைக்கு பயந்துக்கிட்டு தான் அவர் உட்காந்துக்கிட்டு இருந்தார். இன்னைக்கு வெளியே வர்றாங்க, என்ன பண்ணிடுவோம் பார்த்தலாம். ஏன்னா நீதிமன்றம் கேட்டுருச்சு, நீ யார் இதெல்லாம் டிசைட் பண்றதுக்கு?
ம்.
அமலாக்கத்துறையால் வாயை திறக்க முடியல.
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு அரசியல் விமர்சகர், அரசியல் சமூக திறனாய்வாளர் மருத்துவர் காந்தராஜ் அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். சார் வணக்கம். அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர் sengottaiyan இன்றைக்கு செய்தியாளர் சந்திப்பில் பேசுகிறாரு. அஞ்சாம் தேதி, செப்டம்பர் அஞ்சாம் தேதி நான் மனம் திறந்து பேச போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. ஏற்கனவே அதிமுகவில் edappadi palanisamy அவர்கள் அந்த அத்திக்கடவு விஷயத்தையும் பல அதிருப்திகளை பார்த்துருக்கோம். இப்போ அவர் மனம் திறந்து பேச போகிறேன் அப்படின்னு சொல்கிறாருன்னா என்ன, அஞ்சாம் தேதி மனம் திறந்து பேச போகிறேன் என்னவாக இருக்கும் சார்?
ஒரு ஒரு சின்ன சந்தேக சந்தோஷம் மகிழ்ச்சி என்னன்னா, செங்கோட்டையன்னு இன்னும் நீங்கள்லாம் ஞாபகம் வச்சிருக்கிறது. அவரெல்லாம் போயிட்டாருன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். எங்கள் மாதிரி கழுட்டுங்களுக்கு தான் அவரை தெரியும். இன்றைக்கி இருக்கிற அதிமுகவில் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு செங்கோட்டையனை யாரும் தெரியாது. பல முறை உங்ககிட்ட சொல்லியிருக்கிறேன், அதிமுக கொடியில் ஒரு உருவம் வந்து இப்படி கையை தூக்கிக்கிட்டு இருக்கும். அது யாருன்னு இன்னைக்கு இருக்கிற அதிமுக தொண்டர்கிட்ட கே யாராவது இருந்தாங்கன்னா கேட்டிங்கன்னா அவங்களுக்கு தெரியாது யாரு. அதுதான் அவங்களுடைய நிலைமை. ஏதோ இந்த கட்சியில் இருந்தாக்கா அமலாக்கத்துறை ரெய்டு இருக்காது, பாஜகவுடைய ஆதரவை வச்சுக்கிட்டு பொழப்பு நடத்தலாம், ஏஜென்சி கமிஷன் இப்படி வாங்கலாம் அப்படி நினச்சிக்கிட்டு இருக்கும்போது அந்த கட்சியில் இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்.
செங்கோட்டையனை பற்றி தெரிஞ்சவங்களை எங்கள் மாதிரி வயதானவர்கள் சில பேர் இருக்கோம், அவங்கள தவிர வேறு யாருக்கு செங்கோட்டையனை தெரியும்? அவர் என்ன பரபரப்பை உண்டாக்க போகிறாரு?
ம்.
இப்போ இந்த இந்த இது நீங்கள் இது பண்ணுறீங்களே, இது எத்தனை பேர் பார்க்க போகிறாங்க? யாரோ யாரோ செங்கோட்டையன்ற ஒரு ஆளை பற்றி இந்த கிழவன் பேசிக்கிட்டு இருக்கிறான்னு போகிறாங்க.
ம்.
யாருக்கு செங்கோட்டையனை தெரியும்?
ம்.
sengottaiyan எப்படி வாழ்ந்தாருங்கிறது பார்த்தவனுங்க நாங்கள். அவர் ஜெயலலிதா கிட்ட வந்து கிட்ட நெருங்க முடியாத அளவுக்கு அவர் சக்தி வாய்ந்தவராக இருந்தவர் ஜெயலலிதா ஆட்சி காலத்தில். ஜெயலலிதாவுடைய பயண திட்டங்கள் பூராமே செங்கோட்டையனான தான் இது பண்ணப்படும். இந்த ஊருக்கு போங்க, இந்த ஊரில் இப்படி ஏற்பாடாக இருக்குது, இந்த ஊரில் இது பண்ணுங்கன்னு சொல்லி அவர் தான் ஸ்கீம் போட்டு கொடுப்பார். அவர் தான் அந்த ஊர்ல எல்லாம் அவர் அவர் வந்து எவ்வளோ தூரத்துக்கு வரவேற்பு கொடுக்க முடியுமோ அந்த கோலாகலமாக ஆர்ப்பாட்டமாக நடத்துறதெல்லாம் அவர் தான் பண்ணுவார்.
ம்.
இன்னும் எந்த அளவுக்கு போனார்னா, அந்த அம்மா வந்து பர்கூர் இருக்கிற தருமபுரி மாவட்டத்தில் இருக்கிற பர்கூரில் நிற்கிறதுக்கு அது பிளான் பண்ணிட்டாங்க. அவங்க தேர்தலில் சீஃப் மினிஸ்டராக இருக்காங்க. இவர் சொல்கிறார் பர்கூர் உங்களுக்கு சேஃப் கிடையாதுங்கிறார். இந்த மாதிரி நம்ம சே முதலமைச்சராக இருக்க நம்மளை தோக்கடிச்சிருவாங்களாங்கிற எண்ணத்தில் இது இருக்குது. அரசியல் தெரியாத, உண்மையை சொல்ல போனால் அந்த மாதிரிக்கு அரசியல் பெருசாக தெரியாது. ஒரு குருட்டு போக்கில் வந்தவங்க தான் அவங்க. அவங்களுக்கு தெரியலை. இவர் சொன்னார், எதுக்கு சேஃப்டி சேக், ஒரு எச்சரிக்கையாக இன்னொரு தொகுதியிலையும் நின்றுடுங்க. எப்படி ஒரு வழியாக கன்வின்ஸ் பண்ணி அவங்கள ஏற்றுக்கொள்ள வச்சு காங்கேயத்திலையும் ரெண்டு தொகுதியிலையும் நின்னாங்க. சொன்ன மாதிரியே பர்கூரில் தோத்தாங்க. சுகவனம்ங்கிற ஒரு அடையாளம் தெரியாத ஒரு திமுக வேட்பாளர் சாதாரணமாக தோக்கடிச்சார். அதில் என்ன அதில் ஒரு விசேஷம்னா, தமிழ்நாட்டு அரசியலில் முதலமைச்சர் பதவியில் இருந்தபோது தேர்தலில் தோற்கடிக்கப்பட்டவர்கள் இரண்டே இரண்டு பேர். முதலமைச்சராக சீஃப் மினிஸ்டராக இருக்கும்போது தேர்தலில் மக்களால் நிராகரிக்கப்பட்டு தோற்கடிக்கப்பட்டவர்கள் ரெண்டே பேர் தான். ஒன்று வந்து பக்தவச்சலம், இன்னொன்று வந்து ஜெயலலிதா. இவங்க ரெண்டு பேரும் ரெண்டு பேர் தான் முதலமைச்சர் பதவியில் இருக்கும்போது தோல்வி அடைந்தது. அந்த அளவுக்கு அந்த மாலால் கணிக்க முடியாமல் இருந்தது. என்னுடைய தே பர்கூரில் நின்றுங்க நீங்கள் தோற்று போயிடுவீங்கன்னு அவர் க்ளீனாக சொல்கிறார். அந்த மாளுக்கு அது தெரியல, இருந்து நின்றுச்சங்க.
ம்.
இல்லை, அவர் சொன்ன பேச்சை கேட்டுக்கிட்டு காங்கேயத்தில் மாத்திரம் நின்று இருந்தாக்க இந்த பேர் வந்திருக்காது. அந்த அளவுக்கு செங்கோட்டையன் இது அந்த அந்த நேரத்தில் செங்கோட்டையன் கோபிச்செட்டிப்பாளையத்தை சேர்ந்தவர்.
ம்.
இப்போ திமுகவில் அமைச்சராக இருக்கார் முத்துசாமி, அவர் ஈரோடை சேர்ந்தவர். இவங்க ரெண்டு பேர், அவ விட்டா சேலத்தை சேர்ந்த பொன்னையன். இந்த மூணு பேர் தான் ஜெயலலிதாவுக்கு எல்லாமே இருந்தவங்க. சசிகலா வர்ற வரையிலும் sengottaiyan வந்து பெரிய கவுண்டர்னு சொல்லுவோம் நாங்கள், முத்துசாமி சின்ன கவுண்டர்னு. ஒன்றே எனக்கு அந்த பேரும் கிடையாது. இவங்க ரெண்டு பேர்த்தையும் பெரிய கவுண்டர் சின்ன கவுண்டரும்போம். முத்துசாமி வந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுவார்.
ம்.
அந்த ஜெயலலிதா கிட்ட எவ்வளோ நெருக்கம் நெருக்கமாக இருக்க முடியுமோ அவ்வளோதான் இருப்பார் ஒழிய அதுக்கு மேலே போக மாட்டார். sengottaiyan ரொம்ப நெருக்கமாக இருந்தார். முத்துசாமிக்கு செங்கோட்டையனுக்கு என்ன வித்தியாசம் அந்த கம்பேரிசன் பார்த்தீங்கன்னா, முத்துசாமி பழகிறதுக்கு ரொம்ப எளிமையானவர், யார் வேணாலும் போய் பார்க்கலாம். பெரிய வசதியான குடும்பத்தை சேர்ந்தவர், பஸ் ஓனர். அவர் படிக்கிற காலத்துல இருந்தே தெரியும் எனக்கு அவர்.
ம்.
ம்.
அந்த அளவுக்கு வசதியானவர். அவ அதனால் அவரை வந்து சர்வசாதாரணமாக பார்த்து என்னங்க முத்துன்னு கூட கூப்பிடலாம். அவர் அதை பற்றி இது பண்ணவே மாட்டார்.
ம். ம்.
ஒரு ஒரு நெருங்கிய ஒரு பக்கத்து பக்கத்து வீட்டுக்காரர் மாதிரி, ஒரு நண்பன் மாதிரி பழகலாம். sengottaiyan வந்து ராயல் ஹைனஸ்.
இல்லை, அதாங்க இப்போ edappadi palanisamy அவர்கள் சொல்லும்போது இப்போ sengottaiyan அஞ்சாம் தேதி மனம் திறப்புன்னு சொல்றாரு. இன்னைக்கு தேர்தல் பிரச்சாரத்துல edappadi palanisamy அதுக்கு பதில் அளிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இப்போ sengottaiyan அவர்கள் என்ன பதில் என்ன அஞ்சாம் தேதி என்ன பேச போறாருன்னு edappadi palanisamy தெரிஞ்சுதான் அதை சொல்றாரா?
ஏன்னா அடுத்தடுத்த ஏரியாங்க. எடப்பாடியிலேருந்து முப்பதாவது மைல் கோபிச்செட்டிப்பாளையம். அவரும் வெள்ளாள கவுண்டர், இவரும் வெள்ளாள கவுண்டர், முத்துசாமி வெள்ளாள கவுண்டர், எல்லாருமே வெள்ளாள கவுண்டருக்கு தான். இந்த மூணு பேர்த்துக்கு மத்தியில் நடக்கிற தகராறு தான். இன்றைக்கி வந்து அவர் sengottaiyan இனிமேல் வந்து என்ன சொல்ல போகிறாரு? நான் ஏற்கனவே எடுத்த எடுப்பு என்ன சொன்னேன், யாருக்கு அவரை ஞாபகம் இருக்குது? என்ன மாதிரி ப பழைய ஆளுங்களுக்கு தான் அவரை தெரியும். இப்போ உங்களுக்கே அவரை யாருன்னு தெரியுமாங்கிறது எனக்கு சந்தேகம். இன்றைக்கி இருக்கிற இளைஞர்களுக்கு செங்கோட்டைங்கிற ஒரு ஆளே தெரியாது.
ம். இது இப்போ புதிய கட்சி அல்லது இன்னொரு பிளவை நோக்கி அதிமுக போவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கா அதுல?
பிளவு நோக்கி போகட்டும், sengottaiyan பின்னாடி யார் வருவா, யார் இருக்கிறா? அப்படி அதை விடுங்க. இன்னைக்கு இன்னைக்கு அதிமுகன்னு அங்கீகாரம் பெற்றது வந்து பழனிசாமியினுடைய கூட்டத்துக்கு தான் அங்கீகாரம் கொடுத்துருக்குது.
ம்.
அவர்கிட்ட என்ன இருக்குது? கட்சி ஆஃபீஸ் இருக்குது, கட்சி கொடி இருக்குது, கட்சி சின்னம் இருக்குது. அதை தவிர தொண்டர்கள் எங்கே இருக்கிறாங்க?
ம்.
பத்து தோல்வி பழனிசாமி, கடைசி மூணு தேர்தலில் நிற்காத பழனிசாமி எங்கே இருக்கிறான் தொண்டை?
ம்.
யாரை உடச்சிக்கிட்டு நீங்கள் வெளியே போக போகிறீங்க? யாரை கூட்டிகிட்டு போக போகிறீங்க?
ம்.
இருந்தால காலி கூடம், ஓட்டக்கூடம், அதில் எங்கே என்னத்தை அதை கவுத்து போட்டாங்கன்னா நிமித்து போட்டாங்க?
ம்.
யார் இருக்கிறா உங்ககிட்ட வர்றதுக்கு?
ஏற்கனவே ரெண்டு நாளைக்கு முன்னாடி அம்மையார் சசிகலா அவர்கள் சொல்றாங்க, ஒன்றுபட்ட, அதாவது டி தினகரன், தினகரன் ஓபிஎஸ் இவங்க எல்லாம் ஒருங்கிணைந்த ஒரு அதிமுக கொண்டு வருவதா வெற்றிக்கு வழிவகுக்குன்னு சொல்றாங்க.
தினகரன், ஓபிஎஸ்
இப்படி சொல்லியிருக்க நிலைகள்ல sengottaiyan இப்படி முடிவெடுக்கிறாருன்னா சசிகலா அவர்கள் தூண்டுதல்ல அல்ல சசிகலா அவர்கள் தூண்டுதல்ல பண்றாரா?
இருக்கலாம் இருக்கலாம். சசிகலாவால் பாதிக்கப்பட்டவர்கள் செங்கோட்டை ஒருத்தர்.
ஓ.
சசிகலா வந்ததுக்கப்புறம் இப்போ செங்கோட்டையனுடைய செல்வாக்கு பூரா போச்சு. முத்துசாமி எல்லாருமே அப்படி தான் போனாங்க. இந்த கூட்டமே போனது வந்து சசிகலா என்ட்ரி, அதுக்கு பிறகு இவங்கெல்லாம் எல்லாம் போயிட்டாங்க.
ம். ஓ.
ஏறத்தாழ மறந்துட்டோம் நாங்கள், மறந்து போயாச்சு. என்ன மாதிரி சி ரொம்ப வருஷமாக இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும் அவரை.
இல்ல, ஆனா sengottaiyan ஒரு சசிகலா ஆதரவாளர், தீவிர ஆதரவாளர்னு ஒரு பார்வை இருக்குங்களே.
இல்லை, இன்னைக்கு எல்லாம் நம்ம பழனிசாமி தன்னை மதிக்கலைங்கிற ஒரு இது கோபம் அவருக்கு இருக்குது இல்லை. அதனால் ஒரு வேளை சசிகலா பழனிசாமியை பயமுறுத்துறதுக்கு இவங்கெல்லாம் ஒன்றா சேரலாம்.
ம்.
ஒன்றா சேர்றதுக்கு அவர் பழனிசாமியால் முடியாது. அவர் பா அமித்ஷாவினுடைய பிடியில் சிக்கியிருக்கிறார். இவங்க ஒன்றா சேர்றதுக்கு அமித்ஷா அனுமதிக்க மாட்டார். பிரித்தது அவர் தானே பிரித்தார்.
sengottaiyan இப்ப பாஜக தான் பிரிக்குதா?
பாஜக தாங்களே நாலாக பிரித்து அவங்க நாலு பேரும் ஒன்றா. எங்க இரநூத்தி முப்ப பெரும்பான்மை எம்எல்ஏக்கள் ஜெயிக்க ஜெயிச்சுட்டாங்க பழனிசாமி தலைமையில். அவங்க எல்லாம் அந்த அந்த தேர்தலில் எல்லாம் சேர்ந்து சசிகலாவை வந்து சீஃப் மினிஸ்டர்னு சொல்கிறாங்க. ஜெயலலிதா இறந்த உடனே சீஃப் மினிஸ்டர்னு அத்தனை எம்எல்ஏக்களும் ஒன்றா சேர்ந்து ஏகமனதாக அதிமுக எம்எல்ஏக்கள் தேர்ந்தெடுக்கிறாங்க. அந்த கவர்னர் பதவி பிரமாணம் பண்ண முடியாதுன்னு போயிட்டாருல்ல.
ம். ஆமா.
என்ன அர்த்தம்? சசிகலா வந்தால் இரநூத்தி அந்த மெஜாரி எல்லா எம்எல்ஏக்களும் சென் பர்சன்ட் சசிகலாவுக்கு ஆதரவு இதுன்னா அந்த கட்சி த தன்னால் நின்றுடும். பாஜக பிடியில் அது இருக்காது, போயிடும்.
ம்.
அதனால தானே சசிகலா அடித்து துரத்துன்னு சொல்லிட்டு அந்த அந்த கவர்னர் பேர் ராம்மோகன் ராம்மோகன் அந்த ஆள் ஓடி போயிட்டு சட்டவிரோதமாக போனார், அரசியல் சட்டத்துக்கு விரோதமாக போனார்.
ஆமாம் ஆமாம். ம்
எம்எல்ஏக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருத்தர் வந்து பதவி பிரமாணம் பண்ண முடியாது. அதைத்தான் இந்த ரவி பண்ண பார்த்தார்.
ம்
கோர்ட்டில் ஒரு கேஸ் போட்டாங்க. காலையில் வந்து பதவி பிரமாணம் பண்ணுறியா இல்லை வீட்டுக்கு போறியான்னு கேட்டாங்க. வந்து மரியாதை பட்டு போனார். அன்னைக்கு பழனிசாமி அதை செய்யலை.
ம்
ஏன்னா அன்னைக்கு அன்னைக்கு அந்தமாக போச்சுன்னா தனக்கு சான்ஸ் இருக்குதுங்கிறதால பேசாமல் இருந்துட்டார்.
ம்
பண்ணியிருந்து ஒருவேளை சசிகலா வந்திருந்தாங்க இன்னைக்கு சசிகலா தலைமையில் அந்த கட்சி ஸ்ட்ராங்காக நின்றுக்கிட்டு இருந்திருக்கும். அமித்ஷா பிடியில் அது இருந்திருக்காது. பாஜக ஒன்றும் பண்ணியிருக்க முடியாது. பாஜகவுக்கு அந்த நாலு எம்எல்ஏக்கள் கூட கிடைச்சிருக்கும்.
இல்லை, அடிக்கடி sengottaiyan அவர்கள் நிர்மலா சீதாராமனை சந்திச்சு இருந்தார், ஆலோசனைகளுக்கெல்லாம் போயிட்டு இருந்தார். இப்போ குருமூர்த்தியோடைய இழுப்புக்கு இன்னைக்கு செங்கோட்டையனும் அதிமுகக்குள்ள இந்த பிளவுகளை நோக்கி கொண்டு போறாரா?
குருமூர்த்தி இதில் எங்கே வந்தார்? திடீர்னு அவரை கொண்டு வந்து பிக்சரில் விட்றீங்க. பேசாமல் விடுங்களப்பா. அவர் சிவனேன்னு துக்ளக்குங்கிற வா ஒரு ப்ரைவேட் சர்க்குலேஷன் பத்திரிக்கை, கையெழுத்து பத்திரிக்கை ஒன்று அதை நடத்திக்கிட்டு ஜா போயிட்டுருக்காரு. அவரை ஏன் போட்டு இதில் இழுக்கிறீங்க?
ம்
யாரோ நாலு பேர் ஏற்ற அரசியல் தலைவர்களை ஆடிட்டா பொழப்பு ஓட்டிக்கிட்டு இருக்காரு. திடீர்னு அரசியலுக்கு வர பார்த்தாரு, ரஜினிகாந்த் மண்டையில் அடிச்சு போய் வேலை பாரு அப்படின்ட்டார். அதோட முடிஞ்சு போச்சு. அவரே என்னத்துக்கு மறுபடியும் இழுத்துக்கிட்டு வர்றீங்க? அவருக்கு ஏதாவது விளம்பரம் கொடுத்து அவரை தூக்கி உள்ளான்னு பார்க்குறீங்களா?
ம் ம்
தேவையில்லாத ஆள். Is not existing at all.
ம்
குருமூர்த்திங்கிற ஒரு ஆள் இருக்கவே இல்லை. அவரை சும்மா அனாவசியமாக அவர் போட்டு இழுத்து விட்டு அவருக்கு ஆசையை தூண்டாதீங்க.
ம் ம்
உங்களுக்கு ஒரு சான்ஸ் இருக்குது, உள்ளே வந்து பாருங்க. உடனே ஐயர் கிளம்பிக்காரு. ஒரு ஒரு வேளை நமக்கு ஏதாவது கிடைக்குமா, ஏதாவது சைக்கிள் கேப்பில் உள்ளே பூந்துக்கலான்னு பார்க்க போவோம். என்னத்துக்கு ஆசையை தூண்டுறீங்க? எனக்கு அது மாதிரி தான் சொன்னாங்க.
ம் ம்
உனக்கு அந்த பதவி இந்த பதவினாங்க. இதாப்பா நல்லாவே இருக்கிற என்னை விட்டுடுங்க, எனக்கு இந்த ஆசையெல்லாம் சொல்லாதீங்க.
ம் இல்லை, ஏற்கனவே ஓபிஎஸ் ஓபிஎஸ் வந்து பாஜக கூட்டணியிலையும் வெளியே வந்தார். இப்போது டிடிவி தினகரன் அவர்களும் என்டிஏ கூட்டணியிலையும் வெளியே வர மாதிரி ஒரு சமிக்கைகளை காட்டியிருக்காரு. டிசம்பரில் தான் நான் வந்து கூட்டணி யாருங்க அறிவிப்பேன்னு சொல்கிறாரு. அதனோட இதை சேர்த்து புரிஞ்சுக்கிறதா?
ஒருவேளை sengottaiyan ஒரு கட்சியை ஆரம்பிக்கலாம். யார் உன்னுடைய பின்னணியில் யார் இருக்கிறா? இன்னும் நீங்கள் வந்து ஒரு ஒரு க உங்கள் பிடியில் வந்து கட்சியை வச்சுருக்கீங்களா? உங்கள் தொகுதியிலேயே அதை வச்சுருக்கீங்களா? நீங்கள் எலெக்ஷனில் எப்போ நின்னீங்க கட்சி அவங்கள யாருக்கு தெரியும்? எங்களை மாதிரி சீனியர்ஸ் தானுங்களே இங்கே அவர் என்னவா இருந்தார் சார்?
இப்போ சட்டமன்ற உறுப்பினர் தானே இப்பயும் சட்டமன்ற உறுப்பினர்.
இப்போ இருக்காரு அவர். ஆக அந்த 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 சட்டமன்ற உறுப்பினர் அதை வச்சுக்கிட்டு ஒரு பத்து ச ஜாதிக்கார சட்டமன்ற உறுப்பினர்களோட ஒரு ஒரு ஆளை கொண்டு போகலாம், கூட்டிகிட்டு போகலாம். அப்படி கூட்டிகிட்டு போனாக்கா பழனிசாமியினுடைய எதிர்கட்சி தலைவர் பதவி போகிறதுக்கு வெளி போகாம வெளியே போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அந்த பதவி பறி போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது.
ம்
அவங்க ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு பழனிசாமி எங்களுடைய தலைவர் அல்லன்னு சொன்னாங்கன்னா அதெல்லாம் இருக்குது.
ம் இல்லை, ஒருவேளை அதிமுகலையும் sengottaiyan வெளியே வரார் அப்படின்னா செங்கோட்டையனுடைய அடுத்த கட்ட நகர்வு என்னவாக இருக்கும்? புதிய கட்சியா அல்லது வேற ஏதோ கட்சிகளில் போய் சேர்றதா, திமுகவா தாவேகாவா, இதில் போய் இணைவார்?
ஏ என்ன இன்னைக்கு வரல நீங்கள் பார்த்தீங்கன்னா அமித்ஷா அத்தனை தடவை வந்தபோது என்டிஏ கூட்டணியில் அதிமுக இருக்கும்னு சொல்லிக்கிட்டே வர்றார்.
அவங்கள விடமாட்டேங்கிறார். அதிமுகவுடைய தலைவராக பழனிசாமி இருப்பாருங்கிறத அவர் சொல்லவே மாட்டேங்கிறார். ஆக அவங்க வந்து வேற ஒரு தலைமையை இது பண்ணுறாங்க. Palaniswami is a proved failure. க கண்டினியூஸாக பத்து தேர்தலில் தோல்வி அடைஞ்சு மாத்திரம் கடைசி மூணு தேர்தலில் போட்டியிடாமே புறக்கணிக்கிறாங்கிற பேரில் ஓடியே போயிட்டார். தேர்தலில் நிற்கலைன்னா கட்சி இல்லைன்னு ஆயிடுதுங்க. ஒரே ஒரு சுயேட்சைக்கு இருக்கிற தைரியம் கூட அவருக்கு இல்லையே, இந்த சீமானுக்கு இருக்கிற தைரியம் இல்லையே. ஒரு தேர்தல் பாக்கி இல்லாமல் டெபாசிட் இழந்து ரெக்கார்டு வச்சவர், ஒரு சாதனை புரிஞ்சவர். இந்த விட்டாமல் நிற்கிறாருல எலெக்ஷன், அந்த அந்த தைரியம் இருக்குது இல்லை அவருக்கு. அப்போதானுங்களா ஒரு கட்சி ஒன்று இருக்கிறதே தெரியுது.
ம்.
டெபாசிட் போனாலும் பரவாயில்லன்னு சொல்லி தேர்தல் ஆணையம் உடனே அவருக்கு அங்கீகாரம் கொடுக்குறாங்கல்ல.
ம்.
தேர்தல் ஆணையம் அங்கீகாரங்கிறது இன்றைக்கி ஒரு சாதாரண விஷயம் தான். தேர்தல் ஆணையமே என்னங்கிறத ராஜீவ்காந்தி புட்டு புட்டு வச்சுக்கிட்டாரு, என்ன மாதிரி இது.
ம். ம்.
அதனால் அது அங்கீகாரம் வாங்குறது அந்த அந்த வாங்குறதுக்கான திறமை இருக்குது இல்லை. இவர் என்னத்தை பண்ண நீ புறக்கணிக்கிறேன்னு சொல்லிவிட்டு தேர்தலில் நிற்கலன்னா தொண்டை என்னங்க பண்ணுவான்? தொண்டனுக்கு இருக்கிற ஒரு நம்பிக்கை என்ன? நம்ம நம்ம இருங்க, என்னுடைய கட்சி எங்கள் கட்சி ஆட்சிக்கு வரும், நம்ம ஆளுங்கள்லாம் ப பதவியில் இருப்பாங்க, நம்ம ஊர் ஜனங்களுக்கு எதாவது பண்ணுறோன்னாக்கா அதை சொல்லி கிள்ளி கமிஷன்லாம் வாங்கிக்கலாம், நம்ம பொழப்பெல்லாம் ஓட்டலாம் அப்படிங்கிறதுக்காக தான் ஆளுங்கட்சியில் ஒரு தொண்டை இருக்கிறதுக்கு காரணமே அதுதான்.
இல்லை இப்போ
அதுவே இல்லைன்னாக்கா எவங்க வருவான்?
இல்லை இப்போனா edappadi palanisamy பொதுவாக இன்னைக்கு இருக்கிற அதிமுக அப்படிங்கிறது அது கொங்கு பெல்ட்டில் ஒரு பலமான கட்சி, கொங்கு பெல்ட்டில் ஒரு இன்னைக்கு கொங்கு கொங்குகளுக்கு ஒரு முக்கியமான ஒரு பெல்ட்டை கட்சியாக இருக்கும்போது அங்கேருந்தே ஒரு தலைவர் ஒருத்தர் இப்போ அதிருப்தியில் வெளியே வராருன்னா அது ஒரு பெரிய அதிருப்தியை அதிமுகவுக்கு ஏற்படுத்திடாதா? இன்னும் அது சரிவுக்கு கொண்டு போயிடாதா?
எங்கே சார் கொண்டு போகும் சான்ஸ் இருக்குது, சான்ஸ் இருக்குது.
ம்.
ஏற்கனவே கொங்கு பெல்ட்டில் கரெக்டாக அந்த எதிர்கட்சி தலைவர் ஆகிறதுக்கு ஐம்பது எம்எல்ஏக்கள் வேணால் அந்த ஐம்பது எம்எல்ஏக்கள் மட்டும்தான் ஜெயிச்சாங்க.
ம்.
அப்போவே தெரிஞ்சு போச்சு தேர்தல் ஆணையத்தினுடைய லீலா வினோதத்தில் தான் கரெக்டாக ஐம்பது சீட்டு தான் எதிர்கட்சி தலைவராக இருக்கிறதுக்கு ஐம்பது சீட்டு வேணும். ஐம்பது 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 சீட்டு ஜெயிக்குது, ஐம்பத்தி ஒரு சீட்டு ஒரு எம்எல்ஏ கூட எக்ஸ்ட்ரா இல்லை, கரெக்டாக அந்த நம்பரில் கொடுக்குறாங்க. அந்த அளவுக்கு தேர்தல் ஆணையம் வேலை பார்த்தது, தன்னைத்தானே வெளிப்படுத்திக்கிச்சது. நான் இப்படி தானே நாங்கள் தில்லுமுள்ளு பண்ணி தான் பழனிசாமியுடைய வெற்றியை கொண்டோங்கிறது.
ம்.
அந்த அதே சமயத்தில் வானதி சீனிவாசனுடைய வெற்றி உலகத்துக்கே தெரிஞ்சு. நாலரை மணி வரையிலும் பத்தாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் கமல் லீடிங், நாலே முக்கால் மணிக்கு வானதி சீனிவாசன் வெற்றி. இதெல்லாம் தேர்தல் ஆணையத்தினுடைய நேர்மைக்கு எடுத்துக்காட்டுகள். அப்படி அப்படி தான் அவர் தப்பிச்சார். அதில் ஒரு எம்எல்ஏ இவர். பட் செங்கோட்டை வந்து தன்னுடைய சொந்த செல்வாக்கில் ஜெயிக்கக்கூடிய ஆள்.
ம்.
எனக்கு எங்கள் எங்கள் அந்த காலத்தில் எங்களுக்கு தெரிஞ்சதில் பார்த்தீங்கன்னா யாராலையும் அசைக்க முடியாத ஆட்கள்னு தி அதிமுகவில் எடுத்தீங்கன்னா sengottaiyan ஒருத்தர், ஈரோடு முத்துசாமி இப்போ திமுகவில் இருக்கவர், அப்புறம் செம்மலை, சேலத்தை சேர்ந்த செம்மலை. இவங்க மூணு பேர்த்தையும் நீங்கள் தோக்கடிக்கவே முடியாது. இன்னும் சொல்லப்போனால் செம்மலை வந்து எம்ஜிஆர் அவருக்கு சீட்டு கொடுக்கல, ஓமலூரில் அவருக்கு சீட்டு கொடுக்காம அதிகாரப்பூர்வ வேட்பாளராக வேற ஒருத்தர் அனௌன்ஸ் பண்ணிட்டார். செம்மலை எதிர்த்து நின்று சுயேட்சா நின்னார். எம்ஜிஆர் எம்ஜிஆர் இருக்கும்போதே எதிர்த்து நின்று ஜெயிச்சு ஜெயிச்சிட்டார். ஜெயிச்சுட்டு போய் நீங்கள் என்னை வெறுத்து ஒதுக்குனாலும் நான் உங்களை விட்டு போக மாட்டேன், நான் உங்கள் கட்சி தான் அப்படின்னாரு.
ம்.
எம்ஜிஆர் மன்னிச்சு ஏற்றுக்கிட்டார். அப்படிப்பட்ட ஒரு ஆள் செம்மலை.
ம்.
அவங்கெல்லாம் வச்சது தான் சட்டம். இன்றைக்கி அந்த அளவுக்கு அவங்க ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்களா?
ம்.
அப்படி இருந்தாங்கன்னா பழனிசாமிக்கு அது ஒரு பெரிய
ம்.
இல்லை, ஏற்கனவே இப்போது ஏற்கனவே வந்து அன்வர் ராஜா வெளியே வந்தார், மைத்ரேயன் வெளியே வந்தார், இப்போது sengottaiyan அந்த லிஸ்ட்டில் இருக்கும்போது இது அதிமுகவுடைய பழனிசாமியோடைய அதிருப்தி முன்னாள் அமைச்சர்கள் ஒவ்வொருத்தராக வெளியே வருவதற்கு எத்தனை இனி இது லிஸ்ட் இன்னும் தொடருமா?
இந்த லிஸ்ட்டு தொடரும். ஏன்னா என்ன என்னுடைய கணிப்பு சரியா இப்போ தப்பான்னு தெரியாது. பழனிசாமியை வந்து அமித்ஷா வந்து கைவிட்டாருன்னு அர்த்தம்.
ம்
ஏன்னா என்டிஏ கூட்டணி வெற்றி பெறும், அதிமுக தான் ஆட்சி அமைக்கும்னு சொல்லிட்டார். யார் முதலமைச்சராக இருக்காங்கிறத வார்த்தையை இன்னைக்கு வரல அமித்ஷா சொல்லலை.
ம்
ஆக அவர் மைண்டில் பழனிசாமி இல்லை, யாரையோ கொண்டு வரதுக்கு முயற்சிக்கிறார்.
ம்
அது அந்த கொங்கு பெல்ட்டில் இருக்கிறதுனால அது வெள்ளாள கவுண்டர்களில் ஒருத்தராக தான் இருக்குங்கிறது அதில் நமக்கு செங்கோ செங்கோட்டையை இப்போ வந்து போர்க்கொடி தூக்கி இருக்கிறது தெரியுது. ஆக பாஜக அதிமுகவில் யாராவது தொண்டர்கள் இன்னும் இருந்தாங்கன்னா அவங்க இதை பற்றி உணரணும், யோசிக்கணும்.
ம்
யார் பிடியில் உங்கள் கட்சி இருக்குது, யாருக்கிட்ட நீங்கள் இருக்கிறீங்கிறது இப்போ அது புரிஞ்சுக்கணும்.
ம் இது முழுக்க முழுக்க பாஜகவினுடைய அதிமுக பலகீனப்படுத்தி பாஜக மேல மேல நடத்தக்கூடிய ஒரு கேம் தான்.
அவ்வளோதான். முன்ன நான் ஜெயிக்க வைப்பேன்.
ம்
ஆனால் இன்றைக்கி அவங்களுக்கு பெரிய சங்கடம் வந்திருக்குது. தேர்தல் ஆணையத்து மேலே ராஜீவ்காந்தி போட்டிருக்க இது ராகுல் போட்டிருக்கிற பிரச்சனையெல்லாம் பார்க்கும்போது வந்திருக்கிற வதந்திகள் என்னன்னாக்கா, ஞானேஷ்குமாரா தேர்தல் ஆணையர், அந்த ஞானேஷ்குமார் வந்து மால்டாங்கிற தீவுக்கு ஓட போகிறாருன்ற அதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டாரு, ஓட போகிறாரு அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிறாங்க.
ராகுல் காந்தி. ம் ம்
தலைமறைவாக போகிறாருங்கிறாங்க. எப்படி துணை ஜனாதிபதி எங்கே போனார்னு யாருக்குமே தெரியலையோ அதே மாதிரி இவரும் காணாம போயிடுவார் அப்படின்றாங்க.
ம்
அந்த அளவுக்கு நிலைமை போயிட்டு இருக்குது.
இப்போ டிடிவி தினகரன் என்டிஏலேருந்து வெளியே வந்திருக்கிறாரு. தொடர்ந்து என்டிஏலே இருந்தவர். இப்போ எனக்கு சீட்டு கூட வேணாம், நானே என்டிஏலே தொடரேன் அப்படின்னு சொல்லக்கூடிய சொல்லக்கூடிய அளவில் இருந்தவர் இப்போ திடீர்னு கூட்டணி விட்டு வெளியே வராரு. டிசம்பர்ல கூட்டணி அறிவிப்புன்னு சொல்கிறாரு. இப்போ டிடிவி தினகரனுடைய அரசியல் என்னவாக இருக்கும்? அவர் வேற எந்த கூட்டணிக்கு போவார்? விஜய் கிட்ட போவாரா? என்ன நடக்கும் சார்?
இது என்னன்னா, அமலாக்கத்துறை தேர்தல் ஆணையம் சில நீதி நீதிபதிகள் எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு தான் இது வரலும் பாஜக ஆட்டம் காட்டிக்கிட்டு இருந்தது. அமலாக்கத்துறை அடி வாங்கிடுச்சு.
ம்
இன்றைக்கி அமலாக்கத்துறையால் யாரையும் ஒன்றும் பண்ண முடியல.
ம்
அதனால தான் ஆள் மாற்றி ஆள் மிரட்டுறாங்க.
ம்
அதனால தான் பல பேர் இப்போ டிடிவி தினகரன் சொல்கிறாருன்னா என்ன அர்த்தம்? அமலாக்கத்துறைக்கு பயந்துக்கிட்டு தான் அவர் உட்காந்துக்கிட்டு இருந்தார். இன்றைக்கி வெளியே வர்றாங்க, என்ன பண்ணிடுவோம் பார்த்தலாம். ஏன்னா நீதிமன்றம் கேட்டுருச்சு, நீ யார் இதெல்லாம் டிசைட் பண்ணுறதுக்கு?
ம்
அந்த கவாய் பயங்கரமான கேள்விகள் கேட்டார். அமலாக்கத்துறையால் வாயை திறக்க முடியல.
ம்
காஷ்மீர் அமலாக்கத்துறையை அடி வாங்கினதுக்கு அப்புறம் காஷ்மீருக்கு ரெய்டு போங்கன்னாக்கா ஒரு அமலாக்கத்துறை ஆஃபீஸர் கூட போக மாட்டாங்க. ஏன்னா காலகையை முறிச்சு விட்டாங்க. இப்போ ஃப்ராக்சர்னா ஃப்ராக்சரே பண்ணிட்டாங்க, எலும்பு உடைச்சிட்டாங்க. சும்மா காயம் படல, எலும்பு முறிஞ்சு ஸ்ட்ரெச்சரில் தூக்கிட்டு வந்து எல்லாத்தையும் ஏர் ஆம்புலன்ஸில் தூக்கிட்டு வந்து டெல்லியில் போட வேண்டியதாக போச்சு இந்திரா காந்தி காலத்தில்.
ம் ம்
ஃபருக் அப்துல்லா சீஃப் மினிஸ்டர். அதுக்கப்புறம் காஷ்மீரில் ரெய்டுனாக்கா அந்த அமலாக்கத்துறை அதிகாரிலாம் லீவ் போட்டு ஊரை விட்டு ஓடி போயிட்டான், உயிருக்கு பயந்து ஓடினான்.
ம்
இன்றைக்கி வந்து அதுக்கப்புறம் காஷ்மீரில் ரைடே இல்லையே. அதுக்கு அடுத்தபடி இப்போ வந்து இந்த கவாய் இந்த உச்ச நீதிமன்ற நீதிபதி கொடுத்த ஒரு தீர்ப்பு, நீ யார் அப்படின்னு கேட்டார்.
ம்
அதுக்கப்புறம் அவங்களால ஒன்றும் பண்ண, அது அமித்ஷா கொடுத்த மிகப்பெரிய அடி. அதனுடைய விளைவு தான் யார் பார்த்தாலும் நான் வர்றேன் நான் வர்றேன்னு போக ஆரம்பிச்சுக்கிட்டார். இன்னும் பாக்கி இருக்கிறது இப்போ ராகுல் காந்தி தேர்தல் ஆணையத்தையும் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டார். இதுவும் அந்த ஞான ஞான ஞானேஷ்குமார் ஊரை விட்டு ஓடிட்டாருன்னா அமித்ஷா நம்மளோட தான் உட்காந்துருக்கும், பேட்டி கொடுத்துட்டு இருக்க வேண்டியதுதான்.
ம். சரிங்க சார். நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.